வணக்கம். நம்ம நிலக்கடலை சாகுபடி செய்கிறப்ப பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிதாக வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து வேர் அழுகல் வருங்க. வேர் அழுகல் வந்து இந்த பாத்தியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ ரேண்டமாகவே இருக்குது இந்த வேர் அழுகல் பிரச்சனை. இந்த அழுகி காஞ்சி போன செடி அப்படியே பிடுங்கினோம்னா கையோடு வந்து வேர் வந்துடும். அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மெல் அடிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே வந்து ஸ்மெல்லு வரும், வேர் ஸ்மெல்லு வரும். நல்லா வேர் வந்து முழுவதுமாகவே சேதம் அடைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி சேதம் இருக்கிறப்ப இதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கார்பன்டசிம் அல்லது அசோல் குரூப்பில் வர்ற ஃபங்கிசைட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ரெண்டு மில்லி அல்லது ரெண்டு கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்து தெளிக்கிறப்ப வந்து இந்த நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்திக்கலாம். இது போன்ற பல வேளாண் தகவலுக்கு நம்ம உழவர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.